மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan Infra Project Private Limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
மருத்துவ கழிவுகளை கையாள்வதில் கேரளா மிகவும் பின்தங்கி இருப்பதாக மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் கண்டறிந்துள்ளது. இது தொடர்பான அறிக்கையை மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தேசிய பசுமை தீர்ப்பாயத்திடம் அளித்துள்ளது. கேரளா தங்கள் மருத்துவ கழிவுகளை தமிழகத்தின் எல்லை பகுதிகளில் கொட்டிவிட்டு செல்வதாகவும், இதனால் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டு பல வகையான நோய்கள் பரவும் அபாயம் இருப்பதாகவும் எல்லை பகுதி தமிழக மக்களும் சுகாதார நிபுணர்களும் தொடர்ந்து எச்சரித்து வருகின்றனர். இந்த விவகாரம் தொடர்பாக தேசிய பசுமை தீர்ப்பாயம் தானாக முன்வந்து வழக்கை விசாரணைக்கு எடுத்தது. இதையடுத்து மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் இந்த வழக்கை விசாரிக்க தேசிய பசுமை தீர்ப்பாயம் உத்தரவிட்டது. மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் இது குறித்து தமிழக கேரள எல்லை பகுதியில் ஆய்வு செய்தனர். அந்த ஆய்வில் காலியான மருந்து பாட்டில்கள், மாத்திரை அட்டைகள், ஐவி ஊசிகள் மற்றும் பாட்டில்கள், சிரஞ்சிகள் முதலியவை தமிழக எல்லை பகுதியில் பெருமளவில் கண்டறியப்பட்டுள்ளது. கேரள அரசின் கீழ் இயங்கும் கிளீன் கேரளா கம்பெனி லிமிடெட் நிறுவனம் பெருமளவிலான மருத்துவ கழிவுகளை கையாள்வதற்கு தேவையான கட்டமைப்பை கொண்டிருக்கவில்லை. வீடுகளில் சேகரிக்கப்படும் மருத்துவ கழிவுகளும் மருத்துவமனைகளில் சேகரிக்கப்படும் மருத்துவ கழிவுகளும் கலந்து சேகரிக்கப்படுகின்றன. அங்கீகரிக்கப்படாத பல நிறுவனங்கள் இந்த மருத்துவ கழிவுகளை கையாள்கின்றன. இது மருத்துவ கழிவுகள் மேலாண்மை விதிகளுக்கு முரணானது. தமிழகம் மற்றும் கேரள எல்லை பகுதிகளில் மருத்துவ கழிவுகள் கொட்டப்படுவதை கண்காணிக்க போதுமான பணியாளர்கள் இல்லை. முக்கியமாக தொடங்கப்பட்டு இரண்டு வாரங்களே ஆன ஒரு நிறுவனத்திற்கு பெருமளவிலான மருத்துவ கழிவுகளை கையாள்வதற்கு ஒப்பந்தம் வழங்கப்பட்டுள்ளது. இது குறித்து தேசிய பசுமை தீர்ப்பாயம் முழுமையாக விசாரிக்க வேண்டும் என்று மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் நடத்திய ஆய்வில் தெரிய வந்துள்ளது.